கிச்சனில் பாத்திரம் கழுவி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்டு தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நிறையா பாத்திரம் வந்து கழுவி வைக்க முடியாது. சரி, பிளாஸ்டிக் விட்டுட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் குவாலிட்டி ஏதாவது வாங்கலாமான்ட்டு இந்த ப்ராடக்ட் வந்து ஆன்லைன்லேருந்து வாங்கியிருக்கேன். நல்ல குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பாத்திரம் கழுவி வைக்கும் பொழுது இந்த கருப்பு கலர் ட்ரேவுக்கு தண்ணி எல்லாமே வந்து கனெக்ட் ஆகி இந்த இது வழியாக அப்படியே சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றிரும். என்னோட பழைய ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து எடுத்து ஊற்றிட்டு இருக்க மாதிரி இருக்கும் மேனுவலாக. ஆனால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஊற்றிடுது. அதுவே ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்பூனெல்லாம் வைக்கிறதுக்கு இது போல் ட்ரே வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இது வந்து எனக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை. இதை வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பூனு அதுக்கப்புறம் கரண்டியெல்லாம் போடுறதுக்கு இது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் கைப்பிடியும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பிடிச்சி தூக்கணும்னா நல்ல வெயிட்டாக குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எப்படி கீழே வருதுன்னு. ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா மேலே டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி வரலைன்னா லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ண லாங் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குதுங்க. இந்த கருப்பு கலர் ட்ரே வந்து நல்லா கிரிப்பாக டைல்ஸில் வந்து பிடிச்சி நிற்கிறதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே இது போல் 4 புஷ்ஷுமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எவ்வளோ நிறைய பாத்திரமா இருந்தாலும் இதில் கழுவி வச்சுக்கலாம். ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஒரு முறை வாங்கி வச்சுட்டா லைஃபுக்கும் அப்படியே கிடக்கும். ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா மேலே டேக் பண்ணியிருக்கிறத கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.